அன்பர்கள் அனைவருக்கும் இனிய சிவ வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, யாரும் தேவையில்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையில் வராமல் இருக்க, அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, அக்கம் பக்கத்தில் ஏதாவது இருப்பாங்க, நம்ம அமைதியாக இருந்தாலும் நம்ம வழிக்கு வருவாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி யாருமே நம்மளை பார்த்தா ஏன் அவங்கள்ட்ட போகணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றும். அப்படியே ஏதாவது ஒன்று வம்பிழுக்கணும் அப்படின்னு நினச்சா கூட பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மன மாறுதலை ஏற்படும். இந்த முறையை பார்த்திங்கன்னா நரசிம்மரை வச்சு தான் நம்ம இந்த வழிபாடு செய்ய போகிறோம். நரசிங்கமூர்த்தியை பற்றி உங்களுக்கு தெரியும், அநியாயத்துக்கு எதிராக அவர் எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் யாராக இருந்தாலும் பார்க்க மாட்டார். உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த பிரகலாதன் கதைலாம் தெரியும், நம்ம அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம். இப்போது இந்த வழிமுறையை எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். நான் ஒரு எந்திரம் கொடுத்துருக்கேன். அந்த எந்திரத்தை வளர்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எந்திரத்தை சுத்தி பண்ணிவிட்டு நீங்கள் எழுதுங்க. உங்களுக்கு எப்பவும் போல் சொல்கிற மாதிரி சந்திராஷ்டமம் அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. நீங்கள் அந்த எந்திரத்தை எழுதி சுத்தி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வெறுந்தரையில் வைக்காமல் ஒரு பட்டு துணி அப்படி இல்லைன்னா நவமணிகளை பரப்பி அது மேலே வைக்கலாம். இந்த செப்பு தகட்டோட அளவு பார்த்திங்கன்னா நாலுக்கு நாலு இல்லைன்னா ஆறுக்கு ஆறு, உங்களுக்கு எந்த அளவில் வேணுமோ அந்த அளவில் நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். கூடவே ஒன்று ஒன்று பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று என்ற அளவுலையுமே நீங்கள் செஞ்சு ரெண்டு எந்திரமாக வச்சு ஒரு எந்திரத்தை நீங்கள் தாயத்தாகவும் வச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் நிறையா பேர் இருக்கிறாங்க அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்றுன்ற அளவில் ஒரு அஞ்சாறு கூட செஞ்சு வச்சு ஒரே நேரத்தில் பூஜை பண்ணி நீங்கள் எடுத்து கட்டிக்கலாம். எந்திரம் எழுதி முடித்த பிறகு நீங்கள் இந்த பூஜையை தொடங்கக்கூடிய நாள் வந்து செவ்வாய் அல்லது புதன் இல்லைன்னா சனிக்கிழமை. இந்த நாளில் உங்களுக்கு எந்த நாள் வந்து உங்களுக்கு உகந்ததாக தெரியுதோ, உங்களுக்கு எப்படி தோதாக இருக்கோ அந்த நாளை நீங்கள் தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாம். அதை விட ஒன்றும் முக்கியமான நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா பிரதோஷம். பிரதோஷம் அன்றைக்கி சிவனுக்கு மட்டும் இல்லை, நரசிங்கமூர்த்திக்குமே ஒரு சிறப்பான நாள் தான். அந்த நாளை நம்ம பார்த்திங்கன்னா அவரோட வழிபாடு உபாசனையை மேற்கொண்டோம்னா பலன் அதிகமாக கிடைக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உக்கிர நரசிம்மர் நரசிம்மர் பார்த்திங்கன்னா உக்கிரமாக இருக்கிறவர் பார்த்திங்கன்னா சாந்த ஸ்வரூபமாக மாறிய நேரம் தான் இந்த பிரதோஷ நேரம். யார் ஒருத்தர்ட்டுமே நம்ம பார்த்திங்கன்னா அமைதியாக இருக்கும் போது நம்மளோட கோரிக்கைக்கு சொன்னால் உடனே பார்த்திங்கன்னா செவி சாய்ப்பாங்க. அதே மாதிரி தான் நரசிங்கமூர்த்தியும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா உங்களோட கோரிக்கையை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா பார்த்திங்கன்னா வெகு சீக்கிரமாகவே அவங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி வைப்பார். நீங்கள் எப்போது பூஜை செய்கிறதாக இருந்தாலும் மாலை நேரத்தில் நான்கு முப்பதுலேருந்து ஏழு முப்பது மணிக்குள்ளே இந்த வேலையில் மட்டும் நீங்கள் பூஜையை செய்யுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மே மாதம் இருபத்தி ரெண்டாந்தேதி நரசிம்ம ஜெயந்தி வருது, அன்னைக்கும் தொடங்கலாம். அன்றைக்கி தொடங்க முடியல அப்படின்னா இந்த நாட்களில் ஏதாவது ஒரு நாளை தொடங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு தினங்கள் வந்து நீங்கள் பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். இப்போது நீங்கள் எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கான நாளை தேர்ந்தெடுத்துக்கிறீங்க. தேர்ந்தெடுத்துட்ட பிறகு உங்கள் பூஜை அறையில் பார்த்திங்கன்னா ஒரு கலசம் வைங்க. அந்த கலசத்தில் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து விஷ்ணு கோயில், பெருமாள் கோயில், சிவன் கோயில், முருகர், விநாயகர் இப்படின்னு கோயிலில் இல்லை உங்களுக்கு எந்த கோயில் பக்கத்தில் இருக்கோ அஞ்சு கோயிலேருந்து தீர்த்தம். அப்படி தீர்த்தம் இல்லைன்னா அங்கே இருக்கிற அந்த டேங்கு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அது கூட இந்த பிடிச்சின்னு வந்து நீங்கள் அந்த கலசத்தில் ஊற்றி வச்சுக்கலாம். கலசத்தை வெறும் தரையில் வைக்காமல் வாழை இலையில் வைங்க. அப்படி இல்லைன்னா நெல்மணிகளை பரப்பி அதுக்கு மேலே வைக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா செப்பாலான ஒரு டம்ளர் வச்சுக்கிங்க. செப்பு இல்லைன்னா பித்தளை, பித்தளை இல்லை அப்படின்னாலும் நீங்கள் எவர் சில்வர் கூட உபயோகப்படுத்திக்கலாம். செப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து உங்களுக்கு ஆகர்ஷண சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா சுத்தமான தண்ணீரை வந்து ஊற்றி வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த டம்ளர் வச்சுருக்கீங்களா, அந்த டம்ளருக்கு மேலே செப்பாலான கம்பி இருக்கும் பாருங்கள். அந்த கம்பி வந்து ஒன்பது எண்ணிக்கையான கம்பியை குறுக்கு நெடுக்கமாக போடுங்க. அதுக்கு மேலே நீங்கள் எழுதி வச்ச எந்திரம், அதுக்கு மேலே அந்த தாயத்து எந்திரம் சின்ன சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த எந்திரத்தெல்லாம் வைங்க. எந்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா நடுவில் சந்தனத்தில் பொட்டு வைங்க. நான்கு மூலைகளும் சந்தனத்தில் மட்டும் பொட்டு வச்சா போதும். உங்கள்கிட்ட இந்த வாசனை திரவியங்கள் எதாக இருந்தால் அதுவும் பூசலாம். முதல் நாள் மட்டும் பூஜை வந்து சிறப்பாக இருக்கட்டும். பார்த்திங்கன்னா அஞ்சு வகையான பூ, ஐந்து வகையான பழம், ஐந்து வகையான சாதம் வைங்க. பானகம் கண்டிப்பாக வைங்க. ஏன்னா பானகம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். வச்சுட்டு வெத்தலை பாக்கு பழம், அவல் பொரிக்கடலை இதெல்லாம் வச்சு சிறப்பான படையல் போடுங்க. நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜையை தயார் செஞ்சுக்கலாம். இந்த பூஜையை முடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த எந்திரம் சொன்னீங்க பார்த்தா, அந்த எந்திரத்துக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்திரத்தை எழுதுங்க. இப்போ எந்திரத்துக்கு கீழே எழுத வேண்டிய மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் நரசிங்கமூர்த்தியே நமோ நமக. இதுதான் அந்த மந்திரம். எந்திரத்துக்கு கீழே இந்த மந்திரத்தை எழுதுங்க. இப்போ எந்திரம் எழுதிட்டீங்க, எந்திரத்துக்கு கீழே எழுத வேண்டிய வாக்கியத்தையும் எழுதிட்டீங்க, முன்னாடி எல்லாம் வச்சுட்டீங்க. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா தீப தூபம்லாம் காட்டுங்க. காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். நூற்றி எட்டு ஒரு வீதம் நாற்பத்தெட்டு தினங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். அந்த மந்திரம் கிடையாது, அது எந்திரத்தில் மட்டும்தான் எழுதணும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லிட்டு வாங்க. இப்போது அந்த மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் நாராயணமூர்த்தியே நரசிங்கமூர்த்தியே நமோ நமக. ஓம் காருண்யமூர்த்தியே கடாட்சமூர்த்தியே நமோ நமக. ஓம் ரண்யவதன நாயகா பகைவரை அழிப்பவனே நமோ நமக. ஓம் அவதார நாயகனே என் துயர் தீர்ப்பாய் சுவாகா. இதான் அந்த மந்திரம். மந்திரத்தை பார்த்தீங்கன்னா வீடியோலையும் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. நாற்பத்தெட்டு தினங்கள் சொல்லி முடித்த பிறகு நீங்கள் தினந்தோறும் மூன்று முறை சொன்னாலே போதும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தாயத்திற்கு பாருங்கள், அந்த தாயத்தை யாருக்கு வேணாலும் கட்ட கொடுக்கலாம். இந்த வழிபாடு பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா எதிரிகளும் யாரும் உங்ககிட்ட வரமாட்டாங்க. பில்லி சூனியம் போன்ற ஏவல் எந்த வேலையுமே உங்களுக்கு பலிக்காது. முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அனாவசியமாக உங்கள்கிட்ட வரவே மாட்டாங்க. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க. அடுத்தவங்க நம்மள்கிட்ட வந்தால் தானே ஏதாவது ஒரு பிரச்சனை சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதுவுமே நம்மக்கிட்ட வரமாட்டாங்க. நம்மக்கிட்ட வரவே இல்லைனாலே பாதி பிரச்சனை போயிடும். இந்த முறை வந்து வீடு பக்கத்தில் மட்டும் கிடையாது, அலுவலகம் எல்லா இடத்துலையும் போகிற இடத்துல உங்கள்கிட்ட வம்பு வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி யாருனா பயந்த கோளாறுகள் குழந்தைகள் யாருனா இருந்தாங்கன்னா இந்த மந்திரத்தை ஒரு தண்ணியில் உங்களோட ஆள்காட்டி விரலை வச்சுட்டு ஒன்பது முறை சொல்லி அந்த தண்ணியை குடிக்க நீங்கள் வைக்கலாம். அதே மாதிரி பூஜையில் நாற்பத்தெட்டு தினங்க அந்த தண்ணி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த நல்ல தண்ணியில் கொஞ்சம் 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 குறையும் போது எவாப்ரேட் ஆகும் இல்லைங்களா, அந்த மாதிரி நேரத்தில் கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றிங்க. கடைசி நாள் அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் குடிச்சிக்கிட்டு வீடு ஃபுல்லாக நீங்கள் தெளிச்சிருங்க.
வீடு முழுவதும் அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா, உங்களுடைய கழிவறை முதல் கொண்டு தெளிக்கணும். என்ன கேட்டிங்கன்னா, வீட்டில் இருக்கிற அனைத்து கெட்ட சக்திகளும் பார்த்திங்கன்னா எங்கேயாவது வெளியே போய் உட்காரும். அப்படி இல்லைன்னா வீட்டுக்குள்ளே உட்காரும்போது நீங்கள் அங்கே போனீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு பிடிக்கும். அதனால் எல்லா இடங்களையுமே தெளிக்கணும். தீப தூபம் காட்டுறோம், ஒரு சாம்பிராணி காட்டுறோம் அப்படின்னா கூட அது எல்லா இடத்துலையும் இதே மாதிரி தான் காட்டணும். அதான் முறை. உங்கள்கிட்ட நரசிம்மர் படம் இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, இல்லைனாலும் ஏன்னா எந்திரத்தில் நீங்கள் எழுதிட்டீங்களே, அந்த எந்திரத்தையே நரசிம்மராக நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யலாம். நன்றி. திருச்சி.